Namaskaram, Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி நூத்தி அறுபத்தி நான்கு திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். திருவேங்கடமுடையானின் திருக்கோவிலுக்குள் படிப்படியாக முன்னேறி கொண்டிருக்கிறோம். முதல்ல பெரிய ராஜகோபுரம் வெள்ளை வெள்ளேன்னு அழகா இருக்கு. அந்த கோபுரத்துக்கு கீழேயே மகாத்வாரம் அப்படின்னு சொல்லப்படும் பெரிய வாசல். அந்த வாசலை நம்ம என்னெல்லாம் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். சங்கநிதி, பத்மநிதி, இவா ரெண்டு பேரோட திருமேனிகள் இருக்கும். அந்த பக்கத்திலேயே ஒரு மேல வந்து ஒரு அழகான கடப்பாறை தங்க விட்டுருப்பா. அனந்தாழ்வானுடைய கடப்பாறை, குரோபார் அப்படிங்கிறதான் கடப்பாறை. அந்த கடப்பாறையைத்தான் அனந்தாழ்வான் தூக்கி எறிஞ்சு பெருமாளுடைய முகவாய்க்கட்டையில் அந்த கடப்பாறை பட்டு ரத்தம் துளிக்க, அதற்கு ஞாபகார்த்தமாகத்தான் இன்றளவும் பச்சை கற்பூரத்தை பெருமாளுடைய முகவாய்க்கட்டையில வைக்கிறா. இது எல்லாவற்றையும் போன எபிசோட்ல சொன்னேன். இப்ப நம்ம இன்னும் அட்வான்ஸ் பண்ணி கோவிலுக்குள்ள போகணும். அதுக்கு முன்னாடி இந்த கோபுரத்துக்கு பக்கத்திலேயே மதில் சுவர் ஆரம்பிச்சிடும். அதுவும் நம்ம பார்க்கணும்ல. ஏன்னா கோவில்னு இருந்தா அழகான பெரிய சுவர்கள் அதை சுத்தி அமைஞ்சிருக்கும். அதற்கு மதில் அப்படின்னு பெயர். நம்மளாம் அதை சாதாரணமாக எடுத்துன்றோம். நம்ம சும்மா அப்படியே போறோம், கோவிலை சுத்தி ஏதோ சுவர் எழுப்பியிருக்கான்னு நினைக்கிறோம். ஆனா ஒவ்வொரு மதிலை கட்டுறதுக்கும் அவ என்னென்ன பாடுபட்டிருக்கான்னு நமக்கு தெரியாது. ஸ்ரீரங்கத்தெல்லாம் போனேன்னா ஒவ்வொரு மதிலும் ஒரு கதை சொல்லும். ஏழு மதில்கள் இருக்கு ஸ்ரீரங்கத்துல. ஏழு மதிலும் ஒரு கதை சொல்லும். அதே போல இங்க திருமலையில இந்த பெரிய ஒரே ஒரு மதில், இந்த மதில் சுவரும் ஒரு கதை சொல்றது. என்னன்னா, இந்த மதில் சுவரை கட்டியது அனந்தாழ்வான். எந்த அனந்தாழ்வான் பெருமாளுடைய திருமேனியில அந்த ரத்தம் வர வச்சாரோ, எந்த அனந்தாழ்வான் குளம் வெட்டி புஷ்ப கைங்கரியம் பண்ணாரோ, அதே அனந்தாழ்வான் தான் இந்த அழகான மதிலையும் கட்டியிருக்கார். கட்டிண்டே வரும்பொழுது நடுவுல ஒரு பெரிய மரம் குறுக்கிட்டு இருக்கு. என்ன மரம்னா செண்பக மரம். இது நன்னா தெரிஞ்சுக்கோங்க, அனந்தாழ்வானுக்கும் செண்பக மரத்துக்கும் ரொம்ப பெரிய கனெக்ஷன். அந்த கனெக்ஷன் என்னங்கிறத பின்னாடி சொல்றேன். ஆனா நிறைய இன்சிடென்ட்ஸ் அனந்தாழ்வானோட செண்பக மரத்துக்கும் சேர்த்து சேர்த்து நடந்திருக்கு. அதுல ஒரு இன்சிடென்ட்டை இப்ப பார்ப்போம். இவர் மதில் அப்படியே நேர கட்டிண்டே வந்திருக்கார். அதாவது இப்ப நம்மளாம் இப்ப ஸ்கேல் வச்சுக்கிறோம், என்னென்னமோலாம் வச்சுக்கிறோம். அப்படியே நம்ம ஒரு கோடு போட்டா கூட அது லைட்டா கோணலா வருது. அந்த காலத்துல எந்த விதமான அளவுகோள்களுமே இல்லாம, அதாவது இப்ப ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜியில இருக்கும் நம்ம, இதெல்லாம் இல்லாத காலத்துல ஒரு இன்ச்சு கூட அந்த இதுவை ஆகாம அவ்வளோ ஸ்ட்ரெயிட்டா கட்டியிருக்கா மதில்களை. அதெல்லாம் நம்ம பார்த்து அப்படியே வியக்கணும். நம்மளுடைய பாரத தேசத்துல எந்த அளவுக்கு இந்த கட்டுமான கலைகள்லாம் அட்வான்ஸ்டா இருந்திருக்கு. ஏன்னா பாயிண்ட் ஒன் மிஸ்டேக் கூட இல்லாம அவ்வளோ அழகா அந்த மதில் சுவரை ஸ்ட்ரெயிட்டா கட்டியிருக்கா. அதுவே ஒரு பெரிய விஷயம். அந்த மாதிரி கட்டிண்டு வரும் பொழுது நடுவுல ஒரு பெரிய மரம் இருந்தது. என்ன மரம்? செண்பக மரம் இருந்தது. அனந்தாழ்வான் பாக்குறார், ச்சே, இந்த செண்பக மரத்தை நம்ம வெட்டணுமா, வெட்டினா அபச்சாரமாயிடுமே அப்படின்னு யோசிக்கிறார். என்ன சாமி மரத்தை வெட்டினா என்ன அபச்சாரம் வரப்போறதுன்னா, சாதாரண நம்ம ஊர்ல இருக்க மரத்தை வெட்டினா அபச்சாரம் வராது, அது வந்து பொல்யூஷன் ஆகும். ஆனா அபச்சாரம்னு ஒண்ணு வராது. திருமலையில இருக்க மரத்தை வெட்டினா அபச்சாரம். ஏன்னா குலசேகர ஆழ்வார் தன்னுடைய பாட்டுல பிரபந்தத்துல பாடியிருக்கார், எம்பெருமான் மலை மீது ஏதேனும் ஆவேனே. ஆழ்வார் சொல்றார், அந்த புனிதமான திருமலையில ஏதாவது ஒன்னா ஆக மாட்டேனா, ஒரு குளமாகவோ குட்டையாகவோ மரமாகவோ செடியாகவோ புழுவாகவோ கல்லாகவோ மண்ணாகவோ ஏதாவது ஒன்னா ஆக மாட்டேனான்னு சொல்லி ஆழ்வார் பாடுறார். புராணங்கள்ல சொல்லிருக்கு, வெங்கடாதிரியின் மேல நித்தியசூரிகளும் தேவர்களும் ஏதாவது ஒன்னா மாதிரி டெய்லி கைங்கரியம் பண்ணுவாளாம். ஒரு நித்தியசூரியோ ஒரு தேவனோ, அதாவது இந்திரன் முதலாகிய தேவர்களோ விஸ்வக்சேனர் முதலாகிய நித்தியசூரிகளோ யாரா இருந்தாலும் சரி, அவ என்ன பண்ணுவாளாம், மலைக்கு மேல செடியாகவோ புழுவாகவோ மரமாகவோ ஏதாவது மாறி அவ பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுவாளாம். இது வெங்கடாச்சல மாகாத்மியம் கிளியரா சொல்றது. நம்ம இப்போ போய் மலைக்கு மேல ஏதாவது பார்க்கறோம்னு வச்சுக்கோங்க, திருமலைக்கு மேல ஒவ்வொன்றும் யாராவது தேவதையா இருப்பா, தேவர்களா இருப்பா. அதனால எந்த விதமான அபச்சாரமும் நம்ம திருமலைக்கு மேல பண்ணிடவே கூடாது. அவ்வளோ பாப்பம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தேவர்கள்லாம் இருப்பா. அதுல ஏன் சுவாமி மரத்துல போய் என் தேவர்கள் இருக்கணும், அவ அப்படி மரத்தை வச்சுன்னு அவ என்ன கைங்கரியம் பண்ணிட முடியும், ஒரு புழுவா பிறந்து என்ன கைங்கரியம் பண்ணிட முடியும் அப்படின்னு நீங்க கேட்டா, இப்ப செடி எடுத்துக்கோங்க எக்ஸாம்பிள். செடி என்ன பண்ணும், நல்லா பூ பூக்கும். அந்த தேவர்கள்லாம் அந்த செடியா மாறிட்டான்னா அவள்கிட்டேந்து புஷ்பத்தை பறிச்சு கொண்டு போய் பெருமாள்கிட்ட சமர்ப்பிப்பால்ல. ஸோ பெருமாளுக்கு புஷ்பங்களை பூக்களை கொடுத்த புண்ணியம் அவளுக்கு கிடைக்கும், அந்த கைங்கரியம் கிடைக்கும்.
இதே மரம்னா நிறைய காய்கள்லாம் காய்க்கும், கனிகள்லாம் காய்க்கும். அந்த காய்கள்லாம் எடுத்துக்கொண்டே சமைப்பா. அந்த கனிகள் எல்லாத்தையும் கொண்டு போய் பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணுவாள்ல, அந்த சமைச்ச பண்டாங்களோட சேர்ந்து கனிகளும் நைவேத்தியம் பண்ணுவாள்ல, அந்த கைங்கரியம் அவளுக்கு கிடைக்கும். இப்போ புழு பூச்சின்னு வச்சுக்கோங்க, பட்டு பூச்சியா தேவர்கள்லாம் பிறந்தான்னா என்ன பண்ணுவா, அந்த பட்டு நூலை அவளால ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அந்த பட்டு நூலை வச்சு பெருமாளுக்கு வேஷ்டியோ புடவையோ நெஞ்சு அதை கொண்டு போய் சமர்ப்பிப்பால, அந்த நூலை கொடுத்த கைங்கரியம் அவளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் பார்த்துக்கோங்க, எல்லாமே டைரக்டா பெருமாளுக்கே போறது. பழம்னா பெருமாள் கண்டருள பண்றார், பட்டுப்பூச்சியோடைய அந்த நூல்னா அந்த வேஷ்டியா அவரே சாத்திக்கிறார். எல்லாமே பெருமாளுடைய திருமேனியில போய் விழருது. இதே மனுஷனா பிறந்தா நம்மளால ஒண்ணும் பண்ண முடியும்னு, நம்ம மனுஷனா பிறந்தா நம்ம வந்து கை கூப்பி சேவிக்க தான் முடியாது. ஒரு பத்தடி டிஸ்டன்ஸ்ல பெருமாள் வச்சுக்கிறார். அதுவும் திருமலையில கேட்கவே வேண்டாம், அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும் உங்களுக்கும் பெருமாளுக்கும். அதனால மனுஷன் அங்கேயே நிறுத்திடுறார். இவ என்ன பண்றா, இவ கொடுத்த பூவை தான் கொண்டு போய் பெருமாள் தானா வச்சுக்கிறார். இவ கொடுக்குற பழத்தை தான் கொண்டு போய் பெருமாள் நைவேத்தியம் பண்ணிக்கிறார். இதனால இப்படி கைங்கரியங்களை எதிர்பார்த்துண்டு இந்த தேவர்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாளாம், விதவிதமான உருவங்கள் எடுத்துண்டு அங்கங்க திருமலை மேல அப்படி அப்படி இருப்பாளாம். இதற்கு வெங்கடாச்சல மகாத்மிய சாட்சி. எனவே இப்ப அனந்தாழ்வான் பார்க்கிறார், இப்படிப்பட்ட தேவர்கள்ல யாரோ ஒரு தேவன் தான் இந்த செண்பக மரமா இருக்கணும். எனக்கு தெரியாது, அனந்தாழ்வானுக்கு எப்படி அது பிரத்யட்சமா தெரியும்? எனவே அது ஒரு தேவதையா இருந்துடுத்துனா நான் அதை வெட்டிட்டேன்னா ரொம்ப பெரிய அபச்சாரம் ஆயிடும். மதில கோணலாவும் கட்ட முடியாது, அது பார்க்கறதுக்கு நன்னா இருக்காது. எனவே பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறார், அப்பனே ஸ்ரீனிவாசா, இதை வெட்டாமையும் அதே சமயத்துல மதிலை கோணலாகவும் கட்டாமையும் எனக்கு ஒரு வழி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி இவர் அனந்தாழ்வான் பெருமாளை பார்த்து வேண்டார். இந்த சாமர்த்தியம் பெருமாளுக்கு மட்டும்தான் உண்டு. எப்பவுமே அகடித்த கட்டணா சாமர்த்தியம்னு, அதாவது சேராத ரெண்ட சேர்க்கும் பெருமை பெருமாளுக்கு மட்டும்தான், பகவானுக்கு மட்டும்தான் அது உண்டு. ஏன் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மகாபாரதத்துல ஒரு காட்சி, சகதேவன் இருக்கான். சகதேவன் ஒரு பெரிய ஜோசியக்காரன். என்ன பண்றான், துரியோதனன் வந்து சகதேவன்ட்ட கேட்கறான், சகதேவா எப்பொழுது நாங்கள் போர் ஆரம்பித்தால் நாங்கள் வெல்லுவோம் அப்படின்னு சொல்லி துரியோதனன் சகதேவனை பார்த்து கேட்கறான். சகதேவன் பாண்டவர்கள்ல ஒருத்தன், துரியோதனன் கௌரவர்கள். வெக்கத்தை விட்டு துரியோதனன் போய் சகதேவன்ட்ட கேட்கறான், ஏ சகதேவா நாள் குறிச்சு கொடு, கௌரவர்கள் என்னைக்கு போர் மகாபாரத போர் ஆரம்பிச்சா அவளுக்கு வெற்றி கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு நாள் குறிச்சு கொடுன்னொடனே சகதேவன் என்ன பண்றான், தன்னுடைய கலைக்கு துரோகம் பண்ணாம துரியோதனனுக்கு சொல்லிடுறான், அமாவாசை அன்னைக்கு நீ போற ஸ்டார்ட் பண்ணா கண்டிப்பா கௌரவர்களுடைய பட்சத்துலதான் வெற்றி அப்படின்னு சொல்லி சகதேவன் நாள் குறிச்சு கொடுத்துடுறான் துரியோதனனுக்கு. இப்ப கிருஷ்ணர் பாக்குறார், அட பாவி சகதேவா, உன்னுடைய பஞ்ச பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்காக நான் என்னெல்லாம் பண்றேன், நீ போய் எதிரி இருக்கிறவனுக்கு போய் நாள் குறிச்சு கொடுக்குறியேடான்னு சொல்ல, அதுக்கு சகதேவன் சொல்லிடுறான், நான் இங்க பாரு, என்னுடைய கலைக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன், நான் கத்துண்ட வித்தை எது ஜோசியம்ங்கிறது சொல்ல, அதை நான் பொய்யா சொல்ல மாட்டேன்னு சகதேவன் சொல்ல கிருஷ்ணர் யோசிக்கிறார். இப்ப சகதேவனை மாத்த முடியல, அவன் கிளீனா சொல்லிட்டான், அம்மாவாசி அன்னைக்கு போற ஆரம்பிச்சா கௌரவர்களுக்கு வெற்றின்னு. துரியோதனன்ட்ட போய் பேசலான்னு பார்த்தா துரியோதனன் சொல்லிடுவான், என் தம்பி சகதேவன், இப்ப மட்டும் எதிரியா இருந்தாலும் தம்பி பாசம் வந்துடும் துரியோதனனுக்கு, இதுக்கு மட்டும் என் தம்பி சகதேவன் சொல்லிட்டான், அதனால நான் மாத்த மாட்டேன்னு துரியோதனன் சொல்லிடுவான். இப்ப துரியோதனையும் மாத்த முடியாது, சகதேவனையும் மாத்த முடியாது. பாக்கி இருக்கிறது யாரு? அம்மாவாசை மட்டும்தான். அம்மாவாசை அன்னைக்கு போற ஆரம்பிச்சா கௌரவர்களுக்கு வெற்றின்னு சொல்லிட்டான். எனவே அம்மாவாசையை மாத்திடலான்னு சொல்லி கிருஷ்ணர் முடிவு பண்ணிட்டார். இது அவருக்கு மட்டுமே உள்ள சாமர்த்தியம். என்ன பண்ணிட்டார், முத நாளே தர்ப்பணம் பண்ணிட்டார். அமாவாசை அன்னைக்கு தான் தர்ப்பணம் திதி கொடுத்தல் அப்படின்னு ஒரு விஷயம் வச்சுட்டு இருக்கா. ஆனா கிருஷ்ணர் என்ன பண்ணிட்டார், அமாவாசைக்கு முத நாளே தர்ப்பணம் பண்ணிட்டார். சந்திரனும் சூரியனும் பார்க்கற ஒண்ணுமே புரியல, என்னது இது, கிருஷ்ணர் இன்னைக்கே தர்ப்பணம் பண்றார், நாளைக்கு தானே அமாவாசை, இன்னைக்கு எதுக்கு கிருஷ்ணர் யாருக்கு தர்ப்பணம் பண்றாருன்னு சொல்லி சந்திரன் சூரியன் மேலோகத்திலேன்னு கீழே இறங்கி வந்து ஒரே பக்கத்து பக்கத்துல நின்று வெயிட் பண்றா, கிருஷ்ணர் தர்ப்பணம் முடிச்சுட்டு வரட்டும்னு. கிருஷ்ணர் சொல்லிட்டார், வெயிட் பண்ணுங்கோ, நான் தர்ப்பணம் முடிச்சுட்டு தான் வருவேன், அதுக்கப்புறம் நீங்க வந்து என்னை பார்க்கலான்னு சொல்றார். கிருஷ்ணன் உட்காந்து தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கார். சந்திரனும் சூரியனும் பக்கத்துல கையில கட்டி நின்னுட்டு இருக்கா. எதுக்கு இவர் ஒரு நாளே தர்ப்பணம் பண்றார், நாளைக்கு தானே தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கார். கிருஷ்ணன் தர்ப்பணம்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் சந்திரன் சூரியன் கேட்கிறா, எதுக்கு நாளைக்கு தானே அமாவாசை, இன்னைக்கே தர்ப்பணம் பண்றேன்னு கேட்க, அதுக்கு கிருஷ்ணர் சொல்றார், சாஸ்திரப்படி அமாவாசைனா என்ன அப்படின்னு கேட்கிறார். சாஸ்திரப்படி என்னன்னா, பக்கத்து பக்கத்துல சந்திரனும் சூரியனும் வந்தா அதுக்கு பேர் அமாவாசை அப்படின்னு சந்திரனும் சூரியனும் பதில் சொல்றா. உடனே கிருஷ்ணர் சொல்றார், அதுதான் இப்ப நடந்துடுத்தே, நீங்க ரெண்டு பேரும் தான் சந்திரனும் சூரியனும் பக்கத்து பக்கத்துல நிக்கிறீங்களே, அதுதான் அமாவாசை அப்படின்ட்டார். கிருஷ்ணர் யாராவது ஜெயிக்க முடியுமா? எனவே அவளும் ஒத்துன்ட்டா. இதை பார்த்து ஒரு ரிஷியும் தர்ப்பணம் பண்ணிட்டார். அவருக்கு பேர் போதாயனர். எனவேதான் போதாயன அமாவாசை அப்படின்னு சொல்லி வரிசையா வந்தது. எனவே பகவானுக்கே உரிய லட்சணம் என்னன்னா, எதெல்லாம் மாத்த முடியாதோ அதெல்லாம் மாத்திடுவார். இப்ப அனந்தாழ்வான மாத்த முடியாது. அனந்தாழ்வான் நீ இப்ப இந்த மரத்தை வெட்டுன்னு சொன்னா அனந்தாழ்வான் வெட்ட மாட்டார்.
அதே போல இப்ப மதில் சுவரையும் கோணலா வச்சு கட்ட முடியாது, அதையும் பண்ண முடியாது. எனவே பகவான் என்ன பார்த்தார், மீதி இருக்கிறது மரம் மட்டும்தான், மரத்தை மாத்திடுவோம்னு சொல்லி ராவோட ராவா அந்த செண்பக மரத்தை பகவான் தள்ளி வச்சுட்டார். அனந்தாழ்வான் அடுத்த நாள் காலையில எழுந்து பார்க்கும் பொழுது எந்த செண்பக மரம் அந்த பாதையில குறுக்கிட்டதோ, அந்த மதில் கட்டும் பாதையில் குறுக்கிட்டதோ அந்த செண்பக மரம் விலகி இருந்தது. இது சாக்ஷாத் நடந்த உண்மை. இத அனந்தாழ்வான் தன்னுடைய சரித்திரத்தை தானே ரெக்கார்ட் பண்ணிருக்க. திருமலை மேல எப்படிலாம் நடந்திருக்கு பாருங்கோ. மரமே தானா நகர்ந்து போய் வழி கொடுத்ததாம் மதில் கட்ட. அந்த மதில் சுவரத்தான் ஆச்சரியமா நம்ம மேல சேவிக்கிறோம். திருமலை மேல அழகான மதில்கள், பெருமாளுக்கே அரணாக விளங்கும் மதில்கள். அந்த மதில்களுக்கு Namaskaram பண்ணிண்டு மேலும் கோவிலுக்குள்ளே நகருவோம். நாளை சந்திப்போம்.